விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீக்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம். வேதவியாசகர் தோன்றிய கதையும் குழம்பிய கதையும். தொடர்ச்சி. சிருஷ்டிகர்த்தாவே, பூவுலகில் சிலர் தெய்வ நம்பிக்கையற்ற நாஸ்திகர்களாகவும் வேதங்களை நிந்திக்கிறவர்களாகவும் இருப்பதால் மக்கள் நிலைகுலைந்திருக்கிறார்கள். அவர்களை சீர்திருத்தி நல்வழியில் நடத்தி நற்பேறு அடையச் செய்யக்கூடிய புராணங்களை எல்லோருக்கும் தெளிவாக உணரச் செய்ய வேண்டும் என்பதற்காக புராணங்களை பாட ஆரம்பித்தேன். ஆனால் என் அறிவு மந்தமடைந்து பித்தம் பிடித்தவன் போல் மயங்கி தடுமாறுகிறேன். இதற்கு காரணம் என்ன? நான் ஏதாவது தவறு செய்தேனா? என் அறியாமை அகல்வதற்குரிய வழி என்ன? அதை தாங்கள் தான் எனக்கு விளக்க வேண்டும் என்று வியாசர் இறைஞ்சினார். பிரம்மதேவர் சிறிது நேரம் தியானித்தார். பிறகு தம் ஞான திருஷ்டியால் காரணத்தை தெரிந்து கொண்டு வேத வியாசரை புன்சிரிப்போடு பார்த்து, வியாசனே, அனாதியாகவும் நிர்மலமாகவும் அகண்ட ஆனந்த உருவாகவும் இருந்து அழிவினுக்கு அழிவு செய்யவல்ல விநாயகரின் கருணையில்லாவிட்டால் எத்தகைய அறிவாளியாகவும் வல்லமையாளராகவும் இருந்தபோதிலும் அவர்கள் எடுத்த காரியம் நிறைவேறாது. மாறாக சோர்வுற்று போவார்கள். பிரணவ சொரூபியாகவும் முழுமுதற் கடவுளாகவும் விளங்கும் விநாயகரை முதலில் நினைத்து வணங்காததால் எத்தனையோ பேர் காரிய சித்தி அடையாமல் பரிகாசத்திற்கு ஆளாயிருக்கிறார்கள். முன்பு பக்ஷிராஜனான கருடன் அமிர்தம் கொண்டு வருவதற்காக தேவலோகம் சென்றபோது அவனுக்கு இருந்த ஆத்திரத்தாலும் அகங்காரத்தாலும் விநாயகரை முதலில் தியானிக்காததால் திருமாலுக்கு வாகனமாகி இன்னும் அவரை சுமந்து கொண்டு பறந்து திரிகிறான். அந்த ஸ்ரீராமரும் முதலில் விநாயகரை நினையாததாலே ஆரம்பத்தில் வாலியை எதிர்த்து போரிட வலுவின்றி ஒடுங்கி நின்றார். வியாசனே, விநாயகர்தான் பிரணவப் பொருளாகும். ஆதலால் பிரணவத்தை முதலாகக் கொண்டுள்ள வேதங்களை நீ முன்பு வகுத்தபோது பிரணவத்தை உச்சரித்தே வேதம் ஓதுவது வழக்கமாகையால் பிரணவப் பொருளான விநாயகர் அந்த பிரணவ மந்திரத்தால் தம்மை தோத்தரித்ததற்காக கருதி கொண்டு விக்னம் ஏதும் நேரிடாதபடி உமக்கு அருள் புரிந்தார். அந்த விநாயகரின் உருவமே ஓம் என்ற சொல்லாக இருந்து சகல விக்னங்களையும் நீக்கி வல்லமையாதலால் ஆதியிலும் பரமசிவனும் வேதத்தை சொல்லத் தொடங்கும் முன் தம் காரியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஓம் என்று உச்சரித்து பிரணவத்தை முதலில் வைத்தே பிறகு வேதங்களை ஓதினார். ஓம்கார மூர்த்தியான விநாயகரை முதலில் துதிக்க வேண்டும் என்பதற்காகவே பெரியோர் எல்லா மந்திரங்களுக்கும் முதலில் இந்த ஓம்கார மந்திரத்தையே வைத்தார்கள். ஆண் பெண் அலி அது இது என இருந்து அனைத்தையும் செய்து முடிக்கிறவர் அந்த விநாயகரேயாவார். அவர் தம்மை தியானிப்பவர்களுக்கும் நினைத்து துதிப்பவர்களுக்கும் திருவருள் புரிபவர். மனதிற்கு எட்டாத அறம் பொருள் இன்பம் வீடு என இருப்பவரும் அவரே. வேதங்களாலும் அளவிட்டு உரைக்க முடியாதவர். இந்திரனும் பிரம்மனுமான நானும் திருமாலும் ருத்திரனும் கூட அந்த விநாயகரின் ஆஞ்சையை மீறாமல் அவரை தொழுகிறோம். அத்தகைய தலைமை கடவுளான அவரே ஒன்றைச் செய்பவரும் ஒன்றை நீக்குபவரும் ஒன்றை விட்டு ஒன்றை முடிப்பவரும் தம்மை நினையாதவருக்கு துணையற்றவரும் ஆவார். ஆகையால் அத்தகைய முழு முதற் கடவுளான விக்னேஸ்வரரை நீ முதலில் மனதால் நினைக்காமலும் வாயால் வாழ்த்தாமலும் உடம்பால் வணங்காமலும் அறிவின் கர்வத்தோடு நீயாகவே புராணம் பாட ஆரம்பித்தாய். அதனால் நான் உனக்கு இவ்வளவு மனக்குழப்பங்கள், இயலாமை, இடையூறுகளும் ஏற்பட்டன. இனியாவது அந்த யானை முகத்து விநாயகரை வணங்கி, பரம தயாநிதியே, எல்லாம் உணர்ந்த வேழமுகத்தானே, பரமானந்த பதமே, என் அபசாரத்தை பொறுத்தருள்வீர் என்று பிரார்த்தித்து பூஜை செய். இல்லையென்றால் நீயாகவே சுயேச்சையாக ஒரு புராணத்தை பாட முயன்றால் 1000 கோடி கல்ப காலமானாலும் உன்னால் ஒரு பாயிரம் பாடல் கூட பாடி முடிக்க முடியாது. இனி அவரை துதிக்க வேண்டிய மந்திரங்களை சொல்கிறேன், கேள். அம்மந்திரங்களாவன: ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜர்ணாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் கணாதிபதியே நம, ஓம் தூமகேதவே நம, ஓம் கணாத்யட்சாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சூர்பகன்யாய நம, ஓம் ஏரம்பாய நம, ஓம் ஸ்காந்த பூர்வஜாய நம, இவ்வாறு விநாயகரை நினைத்து அவருடைய 16 திருநாமங்களை வாயினால் உரைத்தாலும் காதினால் கேட்டாலும் திருமணம், வித்தை, கல்வி, சுபம், சுகம், யாகம், போராட்ட வெற்றி முதலான அனைத்துமே நினைக்கும் முன்பே நிறைவேறும். ஆதலால் அந்த விநாயகரை வழிபட்டு உன் அறிவை மயக்கி மறைந்துள்ள மாயத் திரையை அகற்றி நீ கைக்கொண்ட நற்பணியை நிறைவேற்றி புகழும் பெருமையும் அடைவாயாக என்று கூறினார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.